ஹாய் ஹலோ மக்களே, வாங்க வடகறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? நான் ஒரு டம்ளர் கடலைப்பருப்பை 1 மணி நேரம் ஊற வச்சு அது கூட 3 காஞ்ச மிளகாயும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாடியில் போட்டு ஒரு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வாணலில் எண்ணெய் போட்டு பொரித்து எடுத்தும் வடகறி செய்யலாம். இல்லை எனக்கு பொரிக்க வேணாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தோசைக்கல்லை சூடு பண்ணி அதில் அப்படியே அடை மாதிரி தட்டி எடுத்து மிக்சி ஜாடியில் போட்டு அதை ஒரு ஓட்டு ஓட்டி கூட வடகறி செய்யலாம். நான் வந்து இப்போ பொரித்து தான் எண்ணெயை வடை சட்டியில் பொரித்து தான் எடுத்து இன்றைக்கி நான் வடகறி செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. ஆனால் இது செய்யும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். அதை பொரித்ததை நல்லா தூளாக்கி நம்ம கரெக்டாக வச்சுக்கிட்டோன்னா தாளித்து கொஞ்சம் நல்லா இறக்க போகிற சமயத்தில் அதை போட்டு இறக்கும்போது நல்லா சுவையாக இருக்கும். கொஞ்சம் வாணலில் எண்ணெய் விட்டு கடுகு, சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, 2 கிராம்பு போட்டு நல்லா பொரிஞ்சோடனே வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கினோடனே தக்காளி போட்டுக்குங்க. தக்காளி வதங்கினோடனே இஞ்சி போட்டுக்குங்க. அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்குங்க. கருவேப்பிலையும் நல்லா போட்டு வதக்கினோடனே கரம் மசாலா, மல்லித்தூள், மஞ்சத்தூள், சில்லி பவுட்ரு. நான் இதெல்லாம் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண பொடிங்க. நீங்கள் இதெல்லாம் உங்கள் தேவைக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிங்க. அப்புறம் தண்ணி ஒரு டம்ளர் விட்டு அது வந்து நல்லா கொதித்து வரட்டும். உப்புலாம் இருக்குதான்னு நீங்கள் ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிங்க. தண்ணி நல்லா அந்த நம்ம சேர்த்த அனைத்தும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா கொதித்த உடனே எடுத்து பாருங்கள். அந்த ஒரு லைட்டாக திக்னஸ் ஆன மாதிரி இருக்கும். உடனே நீங்கள் அதை தூள் பண்ணி அந்த பொரித்த அடை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா தூள் பண்ணி அதில் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நான் வந்து கொஞ்சமாக தேங்காய், 3 காஞ்ச முந்திரி பருப்பு எடுத்து கசகசா கொஞ்சம் சேர்த்து நான் அரைச்சி பேஸ்ட்டு மாதிரி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டை நான் வீடியோவில் காட்டலை. இப்போ நான் அதை அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சி அந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மிலே வச்சு கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்ட பிறகு கொத்தமல்லி தழை என்கிட்ட இல்லை, நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இதுக்கு சூடான இட்லியில் போட்டு சாப்பிடும்போது செம செம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் திரும்பவும் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.